மரக்காணத்தில் மகளிர் குழுக்களைச் சேர்ந்த நானூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு கடன் வழங்குவதாக கூறி முன்பணம் வசூலித்து மோசடி நடந்துள்ளது. சென்னையைச் சேர்ந்த ஐம்பத்தைந்து வயது டிப்டாப் ஆசாமி ஒருவர் சமீப காலமாக மரக்காணம் பகுதியில் வலம் வந்துள்ளார். அவர் தமது பெயர் திலாவர் என்று அந்த பகுதி மக்களிடம் அறிமுகம் செய்து கொண்டு அங்கேயே வாடகைக்கு வீடு எடுத்து தங்கினார். கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு அதே பகுதியில் அறை ஒன்றை வாடகைக்கு எடுத்தார். அதில் ராசி மகளிர் சங்கம் என்ற பெயரில் ஒரு அறக்கட்டளையை தொடங்கினார். அதற்கு முறைப்படி திறப்பு விழா நடத்திய அவர் தமது அறக்கட்டளை சார்பில் மகளிர் குழுக்களுக்கு ஒரு லட்சம் முதல் பத்து லட்சம் வரை தொழிற்கடன் வழங்குவதாக கூறினார். அவற்றை பெற முதலில் முன்னூறு ரூபாய் செலுத்தி உறுப்பினராக இணைய வேண்டும். அதன் பின் பெற விரும்பும் கடன் தொகைக்கு ஏற்ப சிறிய அளவில் முன்தொகை கட்ட வேண்டும் என்றார். ஒரு லட்சம் ரூபாய் கடனுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயும் அதற்கு மேலான தொகைக்கு மூன்றாயிரம் ரூபாயும் முன்தொகை செலுத்த வேண்டும் என நிபந்தனை விதித்தார். இதை நம்பி ஏராளமான பெண்கள் போட்டி போட்டு உறுப்பினர்களாக சேர்ந்ததோடு கடனுக்கும் விண்ணப்பித்தனர். அவர்களுக்கு அக்டோபர் பதினோராம் தேதி காலை பத்து மணி முதல் கடன் தொகை வழங்கப்படும் என அறிவித்தார். அதன்படி நேற்று கடன் தொகை பெறும் ஆசையில் ஏராளமான பெண்கள் அவரது அலுவலகத்திற்கு சென்றனர். ஆனால் அலுவலகம் பூட்டப்பட்டு கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். எனவே திலக் செல்போன் எண்ணிற்கு தொடர்பு கொண்டனர். ஆனால் அவரது செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டு இருந்தது. அதன் பின்னரே தங்களை ஏமாற்றி கம்பி நீட்டிவிட்டது தெரிய வந்தது. எனவே ஏமாந்த பெண்கள் அது குறித்து மரக்காணம் காவல் நிலையத்தில் உடனே புகார் அளித்தனர். இன்று இரண்டாவது நாளாகவும் பாதிக்கப்பட்ட பெண்கள் புகார்களை பதிவு செய்து வருகின்றனர். தங்களுக்கு பிரியாணி விருந்தளித்தும் மூக்குத்தி பரிசளிப்பதாக ஆசை காட்டியும் மோசடி செய்து விட்டதாக அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
வங்கி சர்வீஸ், இன்சூரன்ஸ், டாக்குமெண்ட் சர்வீஸ்லாம் முதல்ல வாங்கணும்னாரு. அப்போ நாங்கள் அவரை கேட்டோம், ஏன் சார் முன்னாடியே கேட்குறேன், நீங்கள் வந்து உறுப்பினராக சிறு சிறு தொழில் தானே கொடுக்குறேன்னு சொன்னீங்க, முன்னாடியே கேட்டால் யாரும் தரமாட்டாங்களே அப்படின்னு. இல்லை, இது ட்ரஸ்ட்டு, ட்ரஸ்ட்டில் வந்து மெம்பர்ஷிப் காட்டணும், அதனால் நீங்கள் கட்டி தான் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. எங்களையும் எல்லாரையும் இன்ஃபார்ம் பண்ண சொன்னார். சரி, அவர் கீழே வேலை செய்யறதுனால நாங்கள் என்ன பண்ணோம், எல்லாருக்கும் ஃபோன் அடிச்சு இந்த மாதிரி சொல்கிறாங்க, உங்களோட விருப்பம் நீங்கள் கட்டுறதும் கட்ட, நீங்கள் எப்படி முன்னாடியே கேட்குறீங்க, முந்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும் தானே கட்ட சொன்னீங்க, இப்போ ஏன் முன்னாடியே நீங்கள் இவ்வளோ காசு கேட்குறீங்கன்னு கேட்டாங்க. ஒரு ஆளுக்கு வந்து அறுபதாயிரம் லோனுக்கு வந்து மூணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா. நாங்கள் எவ்வளோ பணம் எங்களால் கட்ட முடியாது சொன்னாங்க. நாங்கள் சொல்ல சொன்னாங்க, நாங்கள் சொல்கிறோம், கட்டுறதும் கட்டாததும் உங்களோட விருப்பம் அப்படின்னு சொன்னாங்க. அதில் ஒரு சிலவங்க தொழில் தராங்க, வீட்டிலே தராங்கன்றதால தான் யாரும் லோனுக்காக வரலை, தொழிலுக்காக தான் வந்தாங்க. நிறைய பேர் இதில் வந்து விவசாயிங்க தான் நிறைய கட்டியிருக்காங்க பணம், ஏழைங்க தான் இதில் நிறைய. ஏன்னா தொழிலுக்காக அப்படின்னு தான் வந்து வேலை வீட்டை தேடி வருது, சிறுதானியம் வந்து பேக் பண்ணுறது அப்படின்னு சொன்னதுனால எல்லோரும் வந்து இதில் சேர்ந்தாங்க. பாதி பேர் இதில் கட்டலை, பாதி பேர் கேட்டாங்க. மொத்தம் வந்து உறுப்பினராக வந்து சேர்ந்தது வந்து நானூற்றி இருபத்தி மூணு பேர் வந்து சேர்ந்தாங்க. அதில் வந்து நூற்றி இருபத்தி மூணு பேர் வந்து அமௌண்ட் கட்டியிருக்காங்க.
சேமிப்பு காசு, இன்சூரன்ஸ் டாக்குமெண்ட் சர்வீஸ்னு இருபத்தி நூற்றி இருபத்தி மூணு பேர் கட்டியிருக்காங்க.
சென்னை மட்டுமின்றி தமிழ்நாட்டில் பல இடங்களில் இதே பாணியில் இதற்கு முன்பு மோசடி நடந்துள்ளது. அதில் தொடர்புடைய நபரே இப்போது மரக்காணத்தில் மீண்டும் கைவரிசை காட்டினாரா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. எனவே அந்த டிப்டாப் ஆசாமியை வளைத்து பிடிக்க காவல்துறை தரப்பில் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மோசடி ஆசாமி சிக்குவாரா, இழந்த பணத்தை திரும்ப பெற முடியும் என்ற எதிர்பார்ப்பில் ஆழ்ந்துள்ளனர் மரக்காணம் பகுதி பெண்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.